வணக்கம். இன்றைக்கி ரேஷன் அரிசியில் சூப்பரான பஞ்சு போல் பூ போல் வெந்தயம் உளுந்து இல்லாமல் ஒரு சூப்பரான வெள்ளையான குழிப்பணியாரம் செய்ய போகிறோம். அதுக்கு ரேஷன் அரிசி 2 டம்ளர் எடுத்திருக்கேன். நல்லா கழுகி 2 மணி நேரம் ஊறட்டும். ஊறின பிறகு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஊறிட்டு எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு அதே அளவு தேங்காய் பூ, அதே அளவு சாதம், வடித்த சாதம் போட்டு எல்லாம் ஒன்றா போட்டு நல்லா ஆட்டி நம்ம எடுத்துக்கணும். இதுக்கு சர்க்கரையும் கூட போட்டுக்கணும். போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக கலர் வர்றதுக்காக இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சி இந்த தண்ணி 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சா போதும். தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. தண்ணியும் ஜாரு கழுவுன தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம். இப்போவே ஊற்றணும்னா ஒரு ஈஸ்ட்டு கொஞ்சம் போட்டு கலக்கி வச்சா 1.5 மணி நேரத்தில் இந்த பணியாரம், இந்த குழிப்பணியாரம் ஊற்றலாம். நான் காலையில் தான் ஊற்ற போகிறேன், ஈஸ்டெல்லாம் போடலை. உப்பு போட்டு கலக்கி வச்சு பாருங்கள், மேலே நல்லா உப்பி நல்லா வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம குழிப்பணியார சட்டி வச்சு ஊற்றலாம். தடவிட்டு நம்ம ஊற்றலாம். இந்த தண்ணி பக்குவம் இருந்தால் போதும். மாவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டேன், அவ்வளோதான். ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் இருக்கும், அவ்வளோதான், ரொம்ப ஊற்றலை. பாருங்கள், நம்ம எதுவுமே சேர்க்கலை. அருமையாக சாதாரண அரிசி, கொஞ்சம் சர்க்கரை தான் உப்பு தான் சேர்த்துருக்கோம். எவ்வளோ நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள், குண்டு குண்டாக எவ்வளோ நல்லா சூப்பராக வந்திருக்கு. வெந்தயம் போடல, உளுந்து போடல, அருமையாக தொட்டால் பஞ்சு போல் பூ போல் இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இதுக்கு வந்து நல்ல ஒரு காரசாரமான சட்னி தொட்டு சாப்பிட்டா, இது வந்து எதுவுமே நம்ம போடலை, அதனால தேங்காய் இருக்கிறனால கொஞ்சம் இனிப்பு சுவையோடு இருக்கும். பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்ருவாங்க. பெரியவங்கெல்லாம் ஒரு நல்லா காரசாரமான ஒரு சட்னி அரைச்சி நீங்கள் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அருமையான நினச்ச உடனே சாப்பிடக்கூடிய ஒரு குழிப்பணியாரம் ரேஷன் அரிசியில் அருமையாக செஞ்சுட்டோம். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோவை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. பாருங்கள், ஒரு பணியாரத்தை எடுத்து, குழிப்பணியாரத்தை எடுத்து இந்த கார சட்னியில் தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சுங்க. நீங்களும் ஒரு முறை பாருங்கள். பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. பஞ்சு போல் பூ போல் இருந்துச்சுங்க. தொட்டாலே மெத்து மெத்துன்னு இருந்துச்சு பணியாரம். மிக்க நன்றி அனைவருக்கும்.